இன்னைக்கு அந்த மேட்ச் செம்ம சூப்பரா போச்சு.
நான் வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக இருந்தாலும் தோனியோட ஆட்டத்துக்கு ரசிகன்.
ரோஹித் சர்மா செஞ்சுரி பார்த்தீங்களா?
அதை விட எம்எஸ் தோனியோட மூணு பால்,
எம்எஸ் தோனியோட மூணு சிக்ஸை விட
கண்டிப்பாக CSK CSK CSK.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஸ்டேடியமில் ஒரு போர்ஷன் ஆஃப் டிக்கெட் வந்து விற்கணும், அது விற்கவே மாட்டேங்கிறாங்க.
தோனி வந்தால் போதும், சிக்ஸ் அடிக்கணும்னு தேவையில்ல.
ரோஹித் தான் அடுத்து சென்னைக்கு.
சிஎஸ்கே கேம்ப்ல ஒரு தமிழ் பிளேயர் இருக்காங்களா?
திக்கே வந்து ஷாக் ஆயிட்டாரு. நீ படிச்ச ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் அந்த மாதிரி.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்.
பத்திரினா தோனி வேற லெவல்,
வேற லெவல்.
கோலி நல்லா ஆடினா மத்தெல்லாம் யாரெல்லாம் ஒழுங்கா ஆட மாட்டாங்க.
சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விசில் போடுங்க.
CSK ஜெயிச்சிருக்கு, ஓகேங்களா? மும்பையை தோக்கடிச்சிருக்கா.
சென்னை ஃபேன்
அக்கா, இவன் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பல்தான் ஃபேன்க்கா. சின்ன வயசுலேருந்தே சச்சின் டெண்டுல்கர் மேலே ஈர்ப்பு கொண்டு அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா மேலே இருந்துட்டு இப்படி இப்படி ஆன ஒரு பல்தான் ஃபேன். பேசிக்காக இவன்ட்ட கேளுங்க என்ன நினைக்கிறேன் அப்படி.
சரி,
ரோஹித் சர்மா செஞ்சுரி பார்த்தீங்களா?
அதை விட எம்எஸ் தோனியோட மூணு பால்,
எம்எஸ் தோனியோட மூணு சிக்ஸை விட ஸ்டார்டிங்லேருந்து ஆற ரோஹித் சர்மாவோட இது உங்களுக்கு தெரியலையா?
சோகமாக இருந்தாங்க, எனக்கு ஜாலியாக இருந்தது.
இன்னைக்கு அந்த மேட்ச் செம்ம சூப்பராக போச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போச்சு. ஆமா, தோனி லாஸ்ட் இருபது ரன், நாலு பாலுக்கு இருபது ரன் வேற லெவல் இல்லையா அது?
வந்து ஒரு டூ அடிச்சாப்ல, அதான் வேற லெவல்,
வேற லெவலுங்க அது.
பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணீங்க?
மொபைல்ல பார்த்தேன், டிவில.
ஜடேஜா தான் வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பரவாயில்ல, கொஞ்சம் நம்மளெல்லாம் ஏமாற்றாமல் இறங்கிட்டாரு. எக்ஸ்பெக்டே பண்ணலை த்ரீ பாலில் மூணு சிக்ஸ் அடிக்கிறது, கண்டினியூஸ் சிக்ஸ் வந்துட்டு செம்ம கூஸ் பம்ப்ஸாக தான் இருந்துச்சு.
எம்எஸ் தோனியை பார்த்து மும்பை ஃபேன்ஸே வந்து சிஎஸ்கேன்னு கத்த ஆரம்பிச்சாங்க.
ஆக்சுவலி அதே தான் நானும் சொல்கிறேன். எங்கள் எல்லா விக்கெட்டும் போகிறப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஃபுல்லாக ரோஹித் பற்றி ரோஹித் செஞ்சுரி அடிக்கணும், அங்கே கை தட்டினவங்களும் இருக்காங்க. அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா?
rcb தாங்க.
ஆர்சிபியா?
கப்பு ஜெயிக்காது, ஜெயிக்காது.
ஆ, அந்த மேட்ச் பார்த்தேன். அந்த ஹர்திக் பாண்டியா பால்ல ஹர்திக்கே வந்து ஷாக் ஆகிட்டாரு. அதில் கூட நிறைய மீம்ஸ் கூட போட்டிருந்தாங்க, நீ படித்த ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் அந்த மாதிரி. ஸோ தோனிக்கு வந்து சான்ஸே இல்லை, யாராலையும் தோனி முன்னாடி நிற்க முடியாது. ஸ்டம்பிங்காக இருந்தாலும் சரி, பேட்டிங்காக இருந்தாலும் சரி, அவரோட ஸ்பீடுக்கு வர முடியாது. So he has experience also.
அதாவது சூதாட்டம் மாதிரி இருக்கு.
எல்லா மேட்சும் இல்லை, பட் சில திங்ஸ்லாம் ஸ்கிரிப்ட் எழுதுற மாதிரி நடக்கிற மாதிரி
எந்த மாதிரி? உதாரணத்துக்கு எந்த மாதிரி மேட்ச்லாம் சொல்ல முடியுமா?
இப்போ அந்த தோனி சிக்ஸ் அடிச்சு கூட எனக்கு அப்படி தான் இருக்குது. அதனால
என்ன இப்படி சொல்லிட்டேன், நம்ம தலை தோனி வந்து
தலை தோனி ஃபேன் தான், அதுக்குன்னு வந்து போட்டு கொடுத்து அடிச்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால அவ்வளோ இதெல்லாம் இல்லை.
இல்லை, நான் மும்பை இந்தியன்ஸாக ஃபேனாக இருந்தாலும் லாஸ்ட்டு மூணு பால் அப்போ அவர் அடித்த ரெண்டு மட்டும்தான் வந்து வின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு.
சரி, இந்த லாஸ்ட்ல நாங்க ஜெயிச்சிருக்கோம்ல, அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அது ஏன்னா லாஸ்ட்டில் ஒரு அச்சே டுவெண்ட்டி ரன்ஸ் தான் உண்மையிலே ரீசன். அந்த டுவெண்ட்டி ரன்ஸ் தான் டிஃப்ரென்ஸ்.
ரெண்டே ஒரே ஓவரில் ரெண்டு ரன் தான் போச்சு பார்த்துக்க. தேஷ்பாண்டே அண்ட் ரெண்டு சன்ஸ் தான் எங்கள் சிஎஸ்கேக்கு. பார்க்கவே இல்லை.
தெரியலங்க, நான் தூங்கிட்டேன்.
தோத்துரும் தெரிஞ்சிருச்சு அவருக்கு, அதனால தான்.
ஸோ நான் வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக இருந்தாலும் தோனியோட ஆட்டத்துக்கு ரசிகன் தான்.
அடிக்கிற பால் எல்லாம் சிக்ஸ் தான்.
அவர் வந்தாலே சிக்ஸ் தானா?
ஒருத்தனை வம்புல இந்த மும்பை இந்தியன்ஸ் ஃபேனு.
மும்பையா சென்னையா பார்க்கலாம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா கடைசியில
நான் ஒவ்வொரு ஓவருக்கு விக்கெட் ஆக நினைச்சா விக்கெட் விழுந்துகிட்டே இருந்துச்சு.
தோனி வந்து மாஸ் காட்டிட்டாப்ல, அதான் வேற லெவல்.
I guess இந்த வாட்டி CSK வந்து நல்லாவே கம்பேக் கொடுக்குறாங்க. rcb எப்பயும் போல் போயிட்டு தான் இருக்குது, அது வேறு விஷயம். இந்த வாட்டி ஒரு ஃபார்மில் தான் இருக்காங்க, மேபி நல்லா ஆடுவாங்க I guess. அதுதான்.
ஏன் இல்லைன்னா ஒரே கமர்ஷியல் ஆயிடுச்சு ipl. எங்கேருந்து பார்க்குறது சொல்லுங்கள். ஒரே துட்டு புக்கி நிறைய இருக்காங்க. புக்கின்னு என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு? பணம் பணம் குத்து விளையாடுறானுங்க.
ரோஹித் நான் பாராட்டுவேன், உண்மைக்கு நூறு ரன் அடிச்சாப்ல. அவர் கண்டிப்பாக அடுத்த வேர்ல்டு கப்ல இருக்காப்ல. எனக்கு மும்பை ரொம்ப பிடிக்கும், ஆனால் வந்து சென்னை தான். தலை தான், தலை தான் எப்பவுமே.
சென்னை தான். தோனி
இதுதான் லாஸ்ட் சீசனு, இதுக்கப்புறமும் விளையாடணும்னு நினைக்கிறேன்.
தோனி வந்தால் போதும், சிக்ஸ் அடிக்கணும்னு தேவையில்ல, வந்து நின்று ப விளாண்டா போதும். Because நடக்கும்போதே நம்ம பார்க்குறோம் கஷ்டப்பட்டு நடக்கிறாங்க, அதுவும் நமக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களே பெருமையாக தான் இருக்குது.
லாஸ்ட் சீசன்லேயும் அப்படி தான் சொன்னார், பட் இந்த சீசனில் திரும்பி ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாரு தோனி. பட் தெரியல, பார்ப்போம், மேபி திரும்பி தலை வரலாம், வராமையும் இருக்கலாம். ஏன்னா தலை தலை தான்.
எத்தனை நாளைக்கு அவர் பதினாறு வயசுலேயே இருக்க முடியும்? நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அவரும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல, அவரும் குடும்பத்தோட கொஞ்சம் செலவழிக்கணும்ல. அவர் வந்து எல்லாத்துக்கும் வழி காமிச்சு தான் விடுறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் நடந்துக்கிறணும்.
அதுக்காக தான் மேட்சுக்கே போகிறது இல்லை. அது வேணும்ட்டு கடைசி வருஷம்னால கடைசி வருஷம் அவர் சொல்லலை, இருந்தாலும் இவங்க வந்து அசியூம் பண்ணி டபுள் the triple ரேட்டில் விற்கிறாங்க
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காருல லாஸ்ட் சீசன் இதுதான்
அப்படின்னு சொன்னார். ஆனால் தெரியாதுல்ல.
அப்படி இல்லை, இப்போ ஒரு நியூஸ் வந்துச்சு இன்னொரு சீசன் விளாட்றாங்கன்னு சொல்லி.
இது லாஸ்ட் சீசனான்னு தெரியல, பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரும் விளையாடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இதே மாதிரி நிறைய சிக்ஸ் அடிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. எனக்கு எப்பவுமே தோனி தான் பிடிக்கும் எனக்கு.
இதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்ணாலுமே அவரோட ஏஜ்ன்றது இங்கே தடையே கிடையாது. இருந்தாலுமே அவங்க கிரிக்கெட்டோட ரூல்ஸுன்றபடி அவர் ஏஜ் வந்து பாராயிடும் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் அவர் ஆடினா கண்டிப்பாக ஆடலாம். ஏன்னா அவர் ஃபார்ம்ன்றது கிடையவே கிடையாது. ஃபார்ம்ன்றது அவருக்கு நிரந்தரம் பண்ணுறோம். அவர் ஆட நினச்சி ஆடலாம், ஆனால் தெரியல, அது அவர் கையில் தான் இருக்குது.
ஏன்னா தோனிக்கு வந்து இது இதுவே கடைசி மேட்சாக இருக்கலாம். இந்த ipl தான் லாஸ்ட்டாக இருக்கு.
சொல்றாங்க.
இல்லை அதான் லாஸ்ட்டு.
விருப்பம் இல்லை அவர் போகிறது, CSK விட்டு போகிறது. எப்பயுமே CSK ல வந்து இருக்குன்னு தான் ஆசைப்படுறோம்.
நெக்ஸ்ட் ரோஹித் வர்றா சென்னைக்கு, அது தெரியுமா அவங்களுக்கு?
அப்படியா?
ஆமா, நீங்க எல்லாரும் இது பண்ணுங்க, எல்லாருக்கும் நீங்க சொல்லுங்க, ரோஹித் தான் அடுத்து சென்னைக்கு வந்துருவாப்ல. ஏன்னா பாண்டியா வந்து ரொம்ப சம்பவம் பண்றாப்ல, அதனால ரோஹித் தான் அடுத்து சென்னைக்கு. இன்னும் பேர் நல்லா நடக்கும், சென்னை அப்படியே ஃபார்ம்லேயே இருக்கு.
எப்பவுமே சென்னை
எப்பவும் சென்னை தான்,
எப்பயுமே சென்னை தான் ஜெயிக்கும்.
கேப்டன்சி அவர் வந்து அவரே பண்ணிருக்கலாம், எதுக்கு ருத்ராஜ் அவருக்கு கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் என்னன்னா அவர் அதோட லீகசியை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஸோ CSK எப்போதும் நம்ம வந்து தாங்கிட்டு இருக்க முடியாது. அவரோட லாஸ்ட் சீசன் தெரிஞ்சிருச்சு. ஸோ அவருக்கு அப்புறம் யார் வந்து CSK வை டேக் ஓவர் பண்ணுவாங்க? ருத்து வந்து இப்போ நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு, வித் தோனியோட ஹெட்டோட கோச்சாலையுமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பெருமையாக தானே இருக்கும், ஓகே நம்ம CSK இனிமேல் வந்து கீழே போகாது, நல்லா தான் நம்ம விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லீகசியை விட்டுட்டு போகிறதுக்காக ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லை, அவர் ஜஸ்ட்டு கைக்வாட் கிட்ட சொல்கிறாங்க அந்த மாதிரி.
இப்போ rcb வந்து பதினாறு வருஷமும் தோத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து அதில் தோத்தாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் rcb ஃபேனாக. ஏன்னா நாங்கள் லாயல் ஃபேன், ஜெயிச்சா தான் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற, தோத்தாலும் ஜெயிச்சாலும் சப்போர்ட் பண்ணுற டீம் ஃபேன்ஸ் நாங்கள்.
ஏன் அப்படி?
அதான் இருக்குது, என்ன பண்ணுறது, அந்த மனுஷன் மட்டும் கஷ்டப்பட்டு ரன் அடிச்சுட்டே இருக்காப்புல. எல்லாரும் ஒரு டீம் கோஆர்டினேஷன் வேணும்ல.
அப்படின்னா rcb தோத்துறதுக்கு காரணமே டீம் கோஆர்டினேஷன் இல்லை
அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்றது, அவங்க வந்து பேட்டிங் தான் நல்லா தான் பண்றாங்க, ஆனால் பவுலிங்ல ரன் கொடுத்துட்டே இருக்காங்கல்ல. இப்படி கோலி நல்லா ஆடினா மத்தெல்லாம் யாரெல்லாம் ஒழுங்கா ஆட மாட்டாங்க.
முன்னாடி இந்த காலத்தில் cricket வந்து அமைதியாக நல்லா இருக்கும். ஒரு ஐம்பது ஓவர் மேட்ச்னா நிதானமாக ஆடுவாங்க. இப்போ ஹிட் அவுட் இல்லைன்னா கெட் அவுட் அந்த மாதிரி ஆயினுது cricket. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி அந்த கொஞ்சம் யங்கர் ஜென்ரேஷன் நான் பார்க்கறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. cricket வந்து லைக் பண்ணி ஆடணும், புரியுதுங்களா? சும்மா அடிக்கிறானுங்க, இல்லை அவுட் ஆகிடுறானுங்க. அப்படி இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது.
சூதாட்டம்னு சொல்ல முடியாதுல்ல மொத்தத்துக்கு. எந்த பால் எந்த பவுலர் எந்த நேரத்தில் எந்த பால் போடுறாங்க, எந்த நேரத்தில் வந்து பால் ஸ்விங் ஆகுது ஸ்லிப் ஆகுதுன்னு சொல்லவும் முடியாது, வைக்கவும் முடியாது.
இப்போ வந்து அவர் அந்த மேட்ச் விளையாடும் போதே நம்ம பார்த்துருப்போம், முட்டியில் அடிபட்டது, கையிலலாம் அடிபட்டிருந்தது, அதை நடக்க முடியாமல் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தார். ஸோ நெக்ஸ்ட்டு மேட்ச்சில் வந்து அது அஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவர் அவர் கண்டிப்பாக அவர் கான்ஃபிடென்ட் விடவே மாட்டாப்ல. அதே மாதிரி தான் எப்பவும் எல்லா மேட்ச் அதே மாதிரி தான் இருக்கு. பத்திரினா தோனி வேற லெவல்,
வேற லெவல்.
டிக்கெட்டு இதுவே கவுண்டரில் டிக்கெட்டே விற்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் மாறி போயிடுச்சு.
இப்போ எல்லாமே ஆன்லைனில் தானே பண்ணுறாங்க. ஸோ அதுலேயுமே ஃப்ராட்.
ஆன்லைனில் பண்ணாலுமே ஒரு போர்ஷன் ஆஃப் டிக்கெட் வந்து விற்கணும். ஸ்டேடியம் ஸ்டேடியமில் ஒரு போர்ஷன் ஆஃப் டிக்கெட் வந்து விற்கணும். அது விற்கவே மாட்டேங்கிறாங்க. அது விற்றுனானுங்க முன்னாடி. எல்லாம் ஆன்லைனில் பண்ணால் கடைசி நாலு நாள் முன்னாடி டிக்கெட் பிளாக் ஆகிடுது. அப்புறம் டிக்கெட் கேட்டால் இருபதாயிரம்ன்றான், ரெண்டாயிரம் டிக்கெட்டு அந்த மாதிரி ஆயின்னு இருக்குது. இப்போது எல்லாம் ஃபுல் கமர்ஷியல் ஆகிடுச்சு cricket. ஸ்பாயில். cricket தான் ஒரே ஒரு கேம் இந்தியாவில் மெயின் கேம். அதுவும் இந்த மாதிரி ஆயின்னு இருக்குது. இது எங்கே போய் முடியுமோ எம்பெருமானுக்கு தான் தெரியும். நாராயணா.
இப்போ சிஎஸ்கே வந்து rcb யோட போட்டி போடும்போது
அவங்க சி அவங்க வந்து தோனி மேலே ஹோப் வச்சிருக்காங்க, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிலாம் ஹோப் வச்சு அவங்க ப்ளே பண்ணுறாங்க. நம்ம மேக்ஸ்வெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற இன்டர்நேஷ்னல் டீமில் பிளேயிங்னா நல்லா விளாட்றாரு, அடிச்சு அப்படியே சிக்ஸ் ஃபோர்னு பறக்குறாரு. இங்கே வந்தால் டக் அவுட் ஆறாரு, ஒரு ரனுக்கு அவுட் ஆறாரு. இப்போ ஆடினா எப்படிக்கா ஜெயிக்க முடியும் நீங்களே?
அப்படியா?
ஆமாம், இப்போ அஞ்சு கப்பு ஜெயிக்கிறது ஆறு கப்பு ஜெயிக்கிறதுலாம் மேட்ரு இல்லை. லாயலாக இருக்கோமா, சப்போர்ட் பண்ணுவோம். இன்றைக்கி இல்லை அடுத்த மேட்ச். இப்போ லேடிஸ் கப்பு லேடிஸ் கப்புன்னு சொல்லி எங்களை கலாய்ப்பாங்க. பட் ஏன் லேடிஸ் கப்பு வாங்கக்கூடாதுங்களா?
அதே மாதிரி பத்திரினா பத்திரினாவோட ஃபேன் நான் வந்து.
ஆமாம், உண்மைக்கு பத்திரினா வேற லெவலு,
நாலு விக்கெட் வேற லெவல். அதுனா மறக்கவே முடியாது அதுனா.
ஏன்னா ரோஹித் வந்து நின்றுக்கிட்டே இருந்தாப்புல, ரொம்ப ரன் அடிக்கும். ப- பத்திரினானால தான் உண்மைக்கு ஜெ ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருந்தது பத்ரினா தான். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சென்னை ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
நான் சிஎஸ்கே கப்பு ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த வட்டம்?
rcb தான் ஜெயிக்கணும்னு நினச்சோம், பட் வராது கன்ஃபார்ம் எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் C S K will be six time.
சும்மா.
சரி, நாங்கள் ipl ல வந்து சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மும்பை வந்துரும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வந்துடும். மும்பை இல்லைன்னா பிளே ஆஃபே நல்லா இருக்காது பார்க்க. மொத்த டீமுமே மும்பை வரக்கூடாதுன்னு தான் பயந்துட்டு இருப்பாங்க அங்கே.
கப்பு ஜெயிச்சிருவீங்க நம்புறீங்களா?
மும்பையே வரலனாலும் அம்பையர் வர வச்சிருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவங்க அம்பையர் அம்பையர் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக ஏதாவது சொல்ல போகிறாங்க.
நீங்கள் எப்படி CSK டூ இயர்ஸ் அது கோல்மால் பண்ணீங்க, ஃபிக்ஸிங் அதெல்லாம் சொல்றீங்களா? அதே மாதிரி தான்ப்பா.
இவங்க அந்த அம்பையர் ஃபிக்ஸிங் ஃபிக்ஸிங் அதை தாண்டி ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டானுங்க. ஏதாவது சொல்லுங்க, நீங்கள் தான் ஆரம்பிக்கிறீங்க.
சரி, ipl ல நம்ம வின் பண்ணுவோம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
தோனிக்காகவாவது ஜெயிக்கணும் கண்டிப்பா.
சென்னை வந்து அவங்க கோட்டை தான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மேட்ச் பார்த்துருப்பீங்க, மூணு மேட்ச் வந்து சென்னையில் ஜெயிச்சாங்க, ரெண்டு மேட்ச் அவையில் போகும்போது தோத்தாங்க, மறுபடியும் பேக்கப் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க கோட்டையில் வந்து அவங்க மட்டும்தான்
வின் பண்ணுறது. எப்பயுமே சென்னை டீம் தானே வின் பண்ணும்.
எப்படி சூப்பர் மூவ்ஸ் அந்த மாதிரி எதனா பண்ணால் ஜெயிக்கலாம், நடக்கணுமே. அதுவும் எம்ஏ rcb மேட்ச்னா சொல்லவே தேவையில்லை. பார்த்தீங்க அதில் எவ்வளோ இது நினச்சி பார்த்தீங்களா நீங்கள்?
உங்க டீம்ல இருக்க ஒரு ஆளே சொல்லியிருக்காங்க, டோனி அவர் அவரோட கேப்டன்சி இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு.
எல்லாருமே அவங்க ஃபேன் பாய் அப்படி தான் பேசுவாங்க. அது இல்லைன்னு ஆகிடுமா, அதுக்குன்ட்டு இவங்க வரமாட்டாங்கலாம் இல்லை. ஆனால் இப்போ கூட பாருங்கள், அன்றைக்கி ஆடின மேட்ச்சுக்கு தான் வியூஸ் ஃபுல்லாகவே அதிகமாகவே போயிருக்கு. இப்போ மும்பை வரலன்னா அந்த பிளே ஆஃபே போராக தான் இருக்கும். கண்டிப்பாக இதுக்காகவாவது இவனுங்க சொல்கிற மாதிரி அந்த அம்பையரை உள்ளே போட்டு வந்து வர வச்சாலும் பின்ன இவனுங்க ஒத்துக்க மாட்டானுங்களே, எதுக்கு எடுத்தாலும் அம்பையர் அம்பையர் தானே சொல்கிறானுங்க.
கடைசி ஒத்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக இந்த தடவை வந்து டீம் இந்த தடவை வந்து டீம் ரொம்ப நல்லா இருக்கு.
சைலன்ஸ் ஆகிடுவாரு.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா தோனியோட கேப்டன்சி மாறி இருந்தாலுமே வந்து ருதுராஜ் கெய்க்வாட் நல்ல கேப்டன்சி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. பவுலர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்காக கண்டிப்பாக ஜெயிச்சிரும் தான் நம்புறேன். இருந்தாலும் ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கும். ஏன்னா மற்ற டீம்ஸுமே வந்து நல்லா ஆடிக்கிட்டு இருக்காங்க. கேகேஆர் ஆர்எல்லாம் வந்து அவங்களோட ஸ்பிரிட் இன்னும் விட மாட்டாங்க. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம்னு நினைக்கிறேன்.
rcb யில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
Always king king Kohli. Yes you know myself.
இவ்வளோ பெரியான ஒரு
Yeah yes, look like also like
Kohli வந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பார், ஐயோ மேட்ச் போச்சு, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. மற்றவங்களாம் சரி காசு வாங்கியிருக்கோம் விளாட்றோம் அவ்வளோதான், அந்த மாதிரி அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
இந்த மும்பை சீசன்லேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு திருப்பியும் முட்டியில் அடிபட்டு கையிலலாம் அடிபட்டு அதோட சேர்ந்து அவர் விளையாடினாரு. ஸோ இதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்ணுறதுக்கு அவர் உடம்பு ஒத்துக்கும்னு நினைக்கிறீங்களா?
இன்ஜுரிஸ் வரதாங்க செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதையும் தாண்டி வந்து அவர் ஆடுறாருன்னா எங்களுக்கான தான் ஆடுறாரு. அவர் போன வருஷம் சொல்லிட்டே தான் போனார், அடுத்த ஒரு ஒன்பது மாதம் நான் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஆட போகிறேன் அப்படின்னு எங்களுக்கான தான் சொன்னார். ஸோ இன்ஜுரிஸ் இருக்கும், இருந்தாலும் அவர் ஃபேமிலின்னு ஒரு கன்சர்ன் இருக்குல்ல, ஃபேமிலியும் இருக்குது, அவருக்கு ஒர்க்கும் இருக்குது, எத்தனை வருஷம் தான் நேஷனல் டியூட்டியில் இருப்பார் அப்படின்னு ஃபேமிலியும் கொஞ்சம் பார்க்கணுன்றதுனால மேபி ஆடலாம், ஆடாமல் இருக்கலாம்.
ஆனால் எப்போ அவர் வந்து ஆடினாலும் நம்ம தான் ஜெயிப்போம்.
எப்போ வந்தாலும் ஜெயிக்கும். அந்த மாஸ்டர் மைண்ட் அதுக்கு அவர் தான் காரணம்.
கண்டினியூஸாக தோத்துட்டு வரும்போது உங்களுக்குள்ள ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகுது
இருக்குங்க. டிசப்பாயிண்டட் கம்பல்சரி இருக்குதா. ஈவன் நம்ம விளையாடுற பிளேயர்ஸ்க்கே தெரியும், நேற்று கோலியோட ஃபேஸில் எல்லாமே பார்த்துருப்போம். பட் ஃபேன்ஸாக இருக்கும்போது ஓகே அவங்க விளையாடுறாங்க, பட் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுங்கிறதா இருக்கும். அதுக்காக விட்டுட்டு போக முடியாது. இப்போ ஒரு குழந்தை ஊனமாயிடுச்சுங்கிறதுக்காக அந்த குழந்தை விட்டு போக மாட்டாங்கல்ல, டெவலப் பண்ணுவாங்க. ஸோ will be chance. என்ன rcb கோலி இருக்கும்போது கப் அடிக்கணும்னு ஆசைப்பட்றோம். இன்னொன்று வேர்ல்டு கப்லையும் விராட் கோலி இருக்கும்போது கப் அடிக்கணும். இப்போ சொல்லிட்டு இருப்பாங்க வேர்ல்டு கப் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து ஸ்லோ பிச்சர்ஸாக இருக்குது, அதனால் விராட் கோலி விளையாட மாட்டார் வேண்டாங்கிற மாதிரி டிஃபெண்ட் பண்ணாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் மேட்ரு. இப்போ லாஸ்ட் டைம் பார்த்துங்க பாகிஸ்தான் கூட தோக்க வேண்டிய மேட்ச் ஏதாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் தான் அடிச்சு ஜெயிச்சு கொடுத்தாருல.
விக்கெட் தரல, ஃபோரு தரல, ஒய்டு தரல, ரெண்டு விக்கெட் போச்சு அதுலேயே. அதுவும் மேக்ஸ்வெலுக்கு ஒரு கேட்ச் வந்துச்சு பார்த்தீங்களா பின்னாடி, அதை எல்லா கேட்சும் அசால்ட்டாக பிடிப்பாப்புல, அந்த கேட்சை விட்டாப்புல. அந்த ஒரு கேட்ச் பிடிச்சிருந்தானா ஸ்கோரே வந்திருக்காது.
CSK வா மும்பைவா?
மும்பைங்க.
போஸ்ட் மேட்ச்ல கண்டிப்பா CSK தான். கண்டிப்பா CSK.
மும்பை தாங்க.
CSK CSK CSK.
Pandya கேப்டன்சில கப் இருக்கு.
சரி, ஃபைனலா CSK ஜெயிச்சிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏன்
ஆல்ரெடி ஒரு மொட்டை அடிச்சுக்கிறான், இன்னொரு மொட்டை அடிச்சுப்போம், அவ்வளவுதான். தாடி சேர்த்து ஷேவ் பண்ணுவோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னதான் நல்லா ஒரு தலா ஜெயிச்சாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டு போயிட வேண்டியதான்.
யாரு இவனா? இவனா ஆக்சுவலா ஒன்றும் இல்லை. Last match C S K K K R match நாங்கள் போனோம்ல, தோனி என்ட்ரியோட வீடியோ என்கிட்ட இருக்கு. நாங்கள் பெவிலியனுக்கு மேலே தான் இருந்தோம். அதுக்கு இவர் எப்படி கத்துனான்னு மட்டும் பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு மும்பை ஃபேன் வேறு, இதில் வேறு.
என்னதான் நல்லா தலைங்க பார்த்து வளர்ந்துருக்கோம். CSK கேம்பில் ஒரு தமிழ் பிளேயர் இருக்காங்களா? ஆ, இது வேலிடான பாயிண்ட் தாங்க. நான் நிஜமாக சொல்கிறேன். வெளியில் எல்லா டீம்லேயுமே ஒரு தமிழன் சாட்சி இருக்காங்க. அங்கே ஒரு தமிழ் பிளேயர் கூட இல்லை. இருந்தாலுமே பெஞ்சில் தான் உட்கார வைக்கிறீங்க. அட்லீஸ்ட் அதையாவது பண்ணியிருக்கலாம்ல.
ஐபிஎல்ன்றது யங்ஸ்டர்ஸ் சச்சின் டெண்டுல்கர் பிடிக்கும், அதனால மும்பை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சச்சின் டெண்டுல்கர் அது ஃபேர்வெல் world cup அப்போ அவர் கேப்டன்சியில் அந்த world cup ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு சச்சினை தூக்கிட்டு போகிறப்போ ஒரு சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து தோனியால் கிடச்சது. என்னதான் இருந்தாலும் அந்த மரியாதை ஒன்று இருக்குது அவர் மேலே, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விசில் போடுங்க.